இடத்திலும் அது மற்றவர்களுக்கு செல்லக்கூடிய இடத்தில் இருக்கும் பொழுது முக்கியத்துவம் முக்கியமாக இருக்கக்கூடிய அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய பலரை வந்து ஒரு குறிப்பிட்ட பட்டப்பெயர்களை வைத்து அழைப்பது, அவர்களுக்காக ஒரு குரூப் உருவாக்குவது, சொம்படி சித்தர் உள்ளிட்ட சில வாசகங்களை நீங்கள் உருவாக்கி செய்கிறீர்கள். இது எந்த அளவிற்கு ஒரு சரியான விஷயமாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
அதாவது சொம்படி சித்தர் என்கிற அந்த வாசகம் மிக பிரபலமாக எல்லோராலும் உபயோகப்படுத்தப்பட்டு இப்பொழுது அது பலரும் பல இடங்களில் உபயோகிக்கிறார்கள். அவரை குறிப்பிட்டு தான், மனுஷபுத்திரன் அவர்களை குறிப்பிட்டு தான் அவர் சொம்படிக்கிறார். அதாவது அவர் ஜூன் மூன்றாம் தேதி கருணாநிதியின் தொண்ணூறு தொண்ணூறாவது விழாவோ தொண்ணூத்தி ஓராவது ஆண்டு விழாவோ அந்த விழாவிற்கு மேடையில் அமர்ந்து அவர் இல்லாததையும் பொல்லாததையும் கருணாநிதிக்கும் கருணாநிதியை மெய்சிலிருக்கும் அளவிற்கு பொய்களையும் புரட்டையும் அவிழ்த்து விட்டார் என்பதனால் அவரை சொம்படி சித்தர் என்று அழைத்தோம். அது ஒரு அடைமொழி, அவ்வளவுதான். ஏன் அவர் அருகிலேயே அமர்ந்த கருணாநிதி வைக்காத அடைமொழிகளா அரசியலில்? புல்லகப்பட்டர் என்று ராஜாஜியை அழைத்ததிலிருந்து, மலையாளி கோமாளி என்று மக்கள் திலகத்தை அழைத்ததிலிருந்து, வைகோ போயஸ் தோட்டம் உல்லாசபுரிக்கு செல்கிறார் என்று மிக ஆபாசமாக பேசியதிலிருந்து கருணாநிதி வைக்காத அடைமொழிகளை நான் வைத்து விட்டேன். அல்லது காமராஜரை அண்டங்காக்கை என்று அழைத்ததிலிருந்து எத்தனை எத்தனை ஏசல்கள், இவர்கள் தான் நமக்கு முன்னோடி. ஸ்டாம்பு சித்தர் என்ற ஒரு அடைமொழியும் வைத்திருந்தோம். அது எதற்காக என்றால், கருணாநிதி அவரது பக்கத்தில் ஒரு ஒரு ஐந்து முறை முதல்வராக இருந்த ஒரு ஒரு முதிர்ச்சியான ஒரு ஒரு அனுபவம் மிக்க ஒரு தலைவர். அவரது